Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, Maharashtra versus Uttarakhand. நிறைய பேர் பேச சொன்னீங்க விஜய் ஹசாரே பற்றி பேசுங்கன்னு. ரைட், அதுக்கு முன்னாடி happy new year to all of you. And நிறைய கிரிக்கெட் இருக்குது இந்த வருஷம். உங்கள் ஆதரவு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நிறைய வீடியோ போட முடியும். எனிவே, நேற்று மகாராஷ்டிரா வந்து three thirty one for seven, நூற்றி இருபத்தொம்பது ரனில் உத்தரகாண்டை ஜெயிச்சிட்டாங்க. இதில் என்ன சிக்னிஃபிகண்ட்னா, மகாராஷ்டிரா கேப்டனே ruturaj தான். ஒரு கேப்டன் பர்ஃபார்ம் பண்ணால் தான் டீம் அவங்க சொல்கிற பேச்சை கேட்கும். அதே தான் சிஎஸ்கேக்கு வரும்போதும் இவர் தானே கேப்டனு. டைம்லி ஃபார்மில் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸ்க்கு வேறு மூணு ஒன் டே விளையாண்டார் ruturaj. இன்னும் நியூசிலாந்து சீரீஸ் அனௌன்ஸ் பண்ணல ஒன் டேக்கு, இனிமேல் மட்டும் வந்துடும் நினைக்கிறேன். இப்போ நூற்றி பதிமூணு பாலில் நூற்றி இருபத்தி நாலு அடிச்சார் ruturaj. பன்னெண்டு ஃபோர் மூணு சிக்ஸு, நூற்றி hundred and nine point seventy three strike rate. கம்மியாக இருக்கான்னு நினைப்பீங்க. இது ஃபிஃப்டி ஓவர் கேம், டி டுவெண்ட்டியில் ஃபிஃப்டி ஓவர் ஐம்பது ஓவர் ஃபீல்ட் பண்ணணும், ஐம்பது ஓவர் பேட்டிங் பண்ணணும். அதனால் three thirty one for seven. And as a கேப்டனாகவும் lead பண்ணதாகட்டும், our batting பண்ணதாகட்டும், hundred four four ஆகிட்டாங்க மகாராஷ்டிரா இருபத்தி மூணு ஓவரில். எங்கே ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி தான் அடிப்பாங்கன்னு நினைக்கிற நேரத்தில் ஃபிஃப்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நூற்றி ஒம்பது ரன் வித் ச சத்யஜித். அவரு ருத்ராஜும் சேர்ந்து சத்யஜித் வந்து ஐம்பத்தாறு ரன் அடிச்சார் நாற்பத்தஞ்சு பாலில், ரெண்டு ஃபோரு நாலு சிக்ஸு. அப்புறம் சிக்ஸ்த்து விக்கெட் பார்ட்னர்ஷிப் தொண்ணூற்றி நாலு ரன் ruturaj அண்ட் ராமகிருஷ்ணா கோஷ். அவரும் சிஎஸ்கே பிளேயர் தானே, ஃபார்மில் இருக்கார் இப்போ ஆல்ரவுண்டர். தேர்ட்டி ஒன் பால்ஸில் ஃபார்ட்டி செவன், நாலு ஃபோர் ரெண்டு சிக்ஸு, ஸ்ட்ரைக் ரேட்டாக one fifty one, very good strike rate fifty over match. And இந்த fifth and sixth wicket partnership தான் காப்பாற்றுச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இவங்க இந்த ரெண்டு பேரும் ஃபிஃப்த் விக்கெட்டில் நூற்றி ஒம்பது ரன்னும் சிக்ஸ்த் விக்கெட்டில் நைன்ட்டி ஃபோர் ரன்ஸ், கிட்டத்தட்ட இரநூறு ரன் இங்கே வந்துச்சு. Total three thirty one for seven. It's a huge ask தான். இவங்ககிட்ட வெரி குட் போலிங் அட்டாக் வேறு மகாராஷ்டிராவில். உத்தரகாண்டால ஒன்றும் பண்ண முடியல, two hundred two all out ஆகிட்டாங்க. ஒன் ஒரு ஸ்டேஜில் எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ் அவங்க டூ ஹண்ட்ரட் வந்ததே பெரிய விஷயம். எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ் ஆகிட்டாங்க. அது மெயின் காரணம் நம்ம ராமகிருஷ்ணா கோஸ்ட்டை right arm fast bowler two for twenty four wicket எடுத்தது. எல்லாத்துலையும் மெயின் அவங்க ஓப்பனர் ஒருத்தர் இருக்கார் ஆரவ், அவரு இவர் தான் அவுட் பண்ணார் ராமகிருஷ்ணா கோஷ். அதே மாதிரி குணால் அவங்க கேப்டன் இவர் தான் அவுட் பண்ணார். குணால் ஒரு எட்டு ரன்னும் ஆரவ் ஒரு பதிமூணு ரன் தான் எடுத்தாங்க. ஸோ அந்த மெயின் ரெண்டு விக்கெட் ஓப்பனரும் number one down batsman out பண்ணார். அண்ட் அதுக்கப்புறம் சௌரப் ராவத்னு ஒருத்தர் இருக்கார் விக்கெட் கீப்பர் அவங்களுக்கு உத்தரகாண்டுக்கு, அவர் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணார். அறுபத்தொம்பது பால் ஐம்பத்தாறு, ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸு. அதுவும் இல்லாமல் அந்த சத்யஜித் போலிங்கில் வேறு நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். Three for twenty two, left arm spinner அவர். அப்புறம் ஃபார்மர் சிஎஸ்கே பிளேயர் அங்கரேக்கர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். Three for thirty seven. Right, சில பேர் கேட்டீங்க விஜய் ஹசாரே பேசுங்க த என்ன நடக்குதுங்க அப்படின்னு. அப்டேட் பண்ணிட்டு ஆக்சுவலாக சிஎஸ்கே பிளேயர் உலகம் ஃபுல்லாகவே கலக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ரெடி ஆகிடுங்க. நல்ல டீம் வேறு எடுத்திருக்காங்க. அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. எப்படி சொல்கிறேன் எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா, ஆப்வியஸ்லி ruturaj கெய்க்வாட் ராமகிருஷ்ணன் சொன்னேன்னா ஆயுஷ் மாத்ரே கண்டினியூஸாக ஹண்ட்ரட் அடிச்சிட்டது இல்லாமல் under nineteen world cup captain அவரை போட்டிருக்காங்க. அவரை போய் விளையாடணும் இப்போ ஜிம்பாப்வேல ஜனவரி சிக்ஸ்டீன்த்லேருந்து. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, ஜிம்மி ஓவர்டனில் எஸ் இங்கிலாந்தில் three for nineteen score, அவன் bowling three for nineteen. Brevis இப்போ தான் ரீசெண்டாக ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் அடிச்சார் ஆஸ்திரேலியாக்கு எதிராக தான், சவுத் ஆஃப்ரிக்கா இன்டர்நேஷ்னலில் டி டுவெண்ட்டியில். ஸோ எல்லாருமே ஃபார்மில் இருக்காங்க. அண்ட் மற்ற பேரை பற்றியும் நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. உர்வில் பட்டேல் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, யார் யார் என்ன பர்ஃபார்ம் ஆகுன்னு அப்புறம் ஒன்று ஒன்று கொண்டு வரோம். எனக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி? அஃப்கோர்ஸ் ஈஸி டீம் தான், nevertheless hundred is hundred any form of cricket. நீங்கள் அவ்வளோ நேரம் நிற்கணுமே. அந்த ஃபிஃப்த் விக்கெட் சிக்ஸ்த் விக்கெட் அந்த இடத்துல மட்டும் ruturaj தான் கடைசி அவுட் ஆனது செவன்த்தா. அவர் மட்டும் அவுட் ஆயிருந்தாருன்னு வச்சுங்க, who knows. ஏன்னா ஒரு கேப்டனோட கைடன்ஸ் அந்த இடத்துல வந்து ராம் கோஷும் ராமகிருஷ்ணா கோஷ் அண்ட் ruturaj சிஎஸ்கேக்கு உதவுது பேட்டிங் வரும்போது. போலிங் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா பண்ணார். அண்ட் இதுதான் இன்னும் நிறையா மேட்சஸ் இருக்குது, தமிழ்நாடு மேட்சஸ் எடுத்துருவோம். யாரும் பார்க்க மாட்டீங்க, எங்கேருந்து பேசுறது சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் பேசணும்னு ஆசை தான், பட் பார்க்கணும் இல்லையா? அப்போ தானே நமக்கு கொஞ்சம் வியூஸ் போனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பேசுறதுக்கு. ரைட், சூப்பர் thanks ஒரு பட்டன் இருக்குது, இஷ்டம் தான் யாராவது கான்ட்ரிபியூட் பண்ணால் பண்ணலாம். ஆனால் அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. ஐயாயிரம் வியூஸ் போனால் ஒரு டாலர் வரும், அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, தொண்ணூறு வச்சு. எனிவே நிறைய பேர் கேட்டனால இந்த வீடியோ போட்டேன். அண்ட் யார் யார் சூப்பர் thanks பண்ணுறாங்க அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் உங்களுக்கு thanks போடுவாங்க. ரைட், இப்போதைக்கு இவ்வளோ தான் அப்டேட் பண்ணிட்டேன். அண்டர் நைன் வேர்ல்ட் கப்லாம் வருது. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எப்போ இருந்தாலும் யூஸ் ஆகும். நிறையா டெய்லி ரெண்டு கிரிக்கெட் வரும், ஒரு கபடி வரும். அண்ட் இம்பார்ட்டன்ட் அண்ட் தோனி பற்றி வேறு பேசியிருக்கேன். யூனிக் ரெக்கார்டு ஐபிஎல் என்ன பண்ணார் இந்த பதினெட்டு வருஷம் ஐபிஎல் அவர் மட்டும்தான். அந்த ரெக்கார்டை யாரும் நெருங்கவே முடியாது. எண்டு கார்டில் வைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுமை பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.